அளவு கடலப்பருப்பை முன்னாடி ஊற வச்சுக்கணும். இன்றைக்கி வந்து பொல்லங்காய் பால் கறி செய்யப்போகிறோம். பொல்லங்காய் பால் கறிக்கு தேவையான பொருளை முன்னாடி பார்ப்போம். புடலங்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் பொடிசாக கட் பண்ணிக்கணும். ஏன்னா பால் கறிக்கு அப்படி தான் ரொம்ப பொடிசாக கட் பண்ணிக்கணும். ஊற வச்சோம்ல கடலப்பருப்பு, அது ரெடியாக இருக்குது. ஊற வச்ச கடலப்பருப்பு இருக்குது. அப்புறம் மசாலாவுக்கு தேங்காய், அந்த மசாலா பாக்கெட்டில் உள்ள எல்லா ஜாமான் போட்டு அரைக்கிறதுக்காக உள்ள ஜாமான். இந்த ஊற வச்ச கடலப்பருப்பை குக்கரில் போட்டு ஒரு 3 விசில் வேக விடணும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. அது கடலப்பருப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஒரு 3 விசில் வேக விடணும். கடலப்பருப்பு அடுத்தது என்ன செய்ய போகிறோன்னா, இந்த கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றி கடுகு போடணும். கடுகை போட்டு கடுகு வெடித்தோன்னே பச்சை மிளகா போட்டு அடுத்து வெங்காயம் போடுறோம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கணும். நல்லா கிளாஸியாக வதக்கிக்கணும். வதக்கிட்டு அடுத்தது வந்து தக்காளியை போடணும். பொடி எல்லாமே பொடிசாக தான் இதில் கட் பண்ணணும். ஏன்னா பால் கறிக்கு அப்படி தான் காய் வந்து வாயில் பெருசு பெருசாக இருக்கக்கூடாது, சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணணும். அப்புறம் பொடிசாக கட் பண்ண பொல்லங்காவையும் போட்டுக்கணும். 2 கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுக்கணும். உருவி போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வேக விடணும். அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் மசாலா ஜாமான்லாம் அரைச்சிருவோம். தேங்காய் அந்த மசாலா பாக்கெட்டில் உள்ள மசாலா ஜாமான் அத்தனையும் போடணும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நல்லா பட்டு மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சி அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த கடலப்பருப்பு வேக வச்சோம் இல்லையா, அது திறந்து பாருங்கள், நல்லா கடலப்பருப்பு வெந்திருக்கும். ஆனால் முழிச்சு முழிச்சுக்கிட்டு தான் இருக்கும். இதே துவரம்பருப்பாக இருந்தால் என்ன கூழ் மாதிரி ஆகிருக்கும். ஆனால் கடலப்பருப்பு மட்டும் அப்படி ஆகாது. பால் கறிக்கெலாம் கடலப்பருப்பு தான் பெட்ரு. இப்போ எப்படி இருக்கு பாருங்க, என்ன தான் நசிச்சாலும் இதாகும், ஆனால் முழிச்சிக்கிட்டு தான் இருக்கும். இந்த கடல வெந்து ரெடியாக இருக்குல்ல கடலப்பருப்பு, வேக வச்ச கடலப்பருப்பு, இதை அங்கே பொல்லங்காவும் வெந்திருக்கு. வேக வச்ச கடலப்பருப்பு சேர்த்துறோம். அப்புறம் இந்த அரைச்ச மசாலா தேங்காய் ஐட்டம் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து தேவையான அளவு உப்பையும் போட்டு ஒரு 2 கொதி கொதிச்சா புடலங்காய் பால் கறி ரெடி ஆகிட்டு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.